மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைவர் பார்க்கறதுக்கு விராலியூர் அதே போல அங்கிருக்கக்கூடிய நரசிபுரத்தனம் பொதுமக்கள் எல்லாம் இங்கே வந்தாங்க அதை வந்து ஃபஸ்ட்டு போலீஸ் வந்து கேட்லேயே தடுத்து நிறுத்துறது தப்பு பொதுமக்கள் வந்து போது அவங்களை வந்து கேட்ல இருந்து விடாம தடுத்து நிறுத்துறது அது ஏற்றுக்க முடியாது காவல்துறை வந்து பாதுகாப்பாக இருக்கணும் கலெக்டர் பார்க்கறதுக்கு வர்றதுக்கு கலெக்டர் பார்க்கறதுக்கு யார் வேணாலும் வரலாம் அதை வந்து தடுத்து நிறுத்தி நான் வந்ததுக்கு வந்தால் உள்ள அளவு பண்ணுறாங்க அப்போ வந்து பொதுமக்கள் எப்படி கரெக்டாக கிரேவியன்ஸ் கிரேவிட்டேன் கூட ஒரு பொதுமக்கள் ஒரு பிரச்சனையை பார்க்க வரும்போது அதை வந்து தடுத்து நிறுத்தக்கூடாது சரி நை நேற்று நைட்டு வந்து யானை வந்து தொடர்ந்து தொண்டாமுத்தூர் பகுதியில் அங்கே இருக்கக்கூடிய சுட்டு வட்டார பகுதியில் போகிற தொடர்ந்து இந்த பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கு யானை அடிக்கடி வர்றது விவசாயிகளுக்கு பாதுகாப்பு இல்லை பயிருக்கு பாதுகாப்பு இல்லை உயிருக்கு பாதுகாப்பு இல்லை தொண்டாமுத்தூர் மட்டும் இல்லை இருக்கக்கூடிய கவுண்டமாளையம் மேட்டு வால்பாறை இந்த பகுதியில் கூட இருக்குது குறிப்பா நேத்து நைட்டு பிராலியூர் நடத்தி அந்த பகுதியில் யானை வந்து நைட்டு வந்து ஒரு பூசாரி அடிச்சிருக்குது அதுக்கப்புறம் பொதுமக்கள் ஃபாரஸ்ட் கூட சேர்ந்து யானை விளட்டும் போது ரெண்டு பேர் அடிச்சு ஒரு பையன் இறந்துட்டாரு அப்போ அதுக்கப்புறம் காலையில காலை ஆறரை மணிக்கு மூணு பேர் அடிச்சிருக்குது நைட்டே வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து நைட் இன்சிடென்ட் ஆனது உடனே அவங்க இருந்து அது யானை விளட்டியிருந்தா காலையில் அடிச்சிருக்காது அப்போ ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து எந்த வேலையுமே செய்யலை தொடர்ந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து வேற அளவுக்கு வர்றாங்க அப்படியே பாக்குறாங்க போயிடுறாங்க நிறையா இருந்து அது பண்ணுறதில்ல அதே போல அங்கே வரும்போது அது விரட்டக்கூடிய என்னென்ன பட்டாசு என்னென்ன தேவையோ அதையும் சரியான முறையில் அதுக்கு நிதியுதவி கூட இன்னைக்கு ஒதுக்குறதில்ல அது மட்டும் இந்த டார்ச் லைட் விவசாயிகளுக்கு கொடுக்கறதில்ல ஆகவே இன்னைக்கு கலெக்டர் பார்த்து இன்னைக்கு ஊர் மக்கள் எல்லாம் வந்துருந்தாங்க எல்லாத்துக்கும் போய் நான் கலெக்டர் பார்த்தோம் இன்னைக்கு ஒரு உயிர் போயிருச்சு இன்னொருத்தர் சீரியஸாக இருக்காரு மற்றவங்க ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்க காலெல்லாம் உடஞ்சிருக்குது இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் இந்த மாதிரி நடக்கக்கூடாது தொடர்ந்து நாங்க இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு தடவை கலெக்டர் பார்க்கும்போது நாங்கள் எம்எல்ஏக்கும் போது வலியுறுத்திட்டு இருக்கிறோம் அதே போல இதுக்கு முன்னாடி அகழி நாங்க இருக்கும்போது வெட்டினோம் அது போல மண்ணு மேயர்த்தி அதை சரிப்படுத்தல மின்வேலி அமைக்கும்னு சொல்லி போட்டு நான் அமைச்சராக இருக்கும்போது ஒரு பெரிய ப்ராசஸ் பண்ணோம் அதுவும் பண்ணல அதே போல அகளி வெட்டினாலும் மின்வேலி அமைச்சாலும் தொடர்ந்து மெயின்டைன் பண்ணணும் ஒரு தடவை அமைச்சு விட்டுட்டா அது திரும்பாது யார் அதுக்கப்புறம் வந்துருது ஆகவே இன்னைக்கு விவசாயிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத விவசாயியோட பயிர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாழை இதாயிருச்சுன்னா ஒரு வாழை ஏதானா ஏ ஏக்கர் கணக்கில் கொடுக்குறாங்க ஒவ்வொரு எண்ணிக்கையை போதுமா நிவாரணம் இல்ல அந்த நிவாரணமும் அதிகமா கொடுக்கணும் விவசாயிகளுக்கு தொடர்ந்து அடிக்கடி உயிர் போனங்காட்டி யானை தொடர்ந்து அங்கேயே இருக்குது விரட்டுறதும் இல்ல ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் சுத்தமா வேலை செய்யறது இல்ல உடனடியா இன்னைக்கு கலெக்டர் பாஸ் சொல்லியிருக்கிறோம் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் உடனடியா வேலை செய்யணும் அங்கேயே இருந்து பார்க்கணும் அதே போல இந்த யானை சம்பந்தப்பட்ட யானை வந்து இப்படி பழகிருச்சு அந்த யானை உடனடியா இங்கிருந்து கொண்டு போய் வேறு இடத்துல உடனே விடணும் இது இன்னைக்கே நடவடிக்கை பாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இன்னைக்கு மீட்டிங் கலெக்ட் நடத்த சொல்லியிருக்காரு உடனடியாக இன்னைக்கு பாத்தீங்கன்னா எம்எல்ஏ நான் சென்னையில் இருந்தேன் நின்சு வந்து ஃபிளைட் பிடிச்சி நேரம் இங்கே வந்திருக்கிறேன் அது மாதிரி பொதுமக்கள் பூரா இன்னைக்கு தேர்ந்து வந்திருக்காங்க எல்லாத்துக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கு வேலையில விட்டுட்டு இங்கே வர்றாங்க அப்படின்னா எல்லா இதெல்லாம் முக்கியமான ஒரு உயிர் போயிருச்சு முக்கியமான பிரச்சனை தொடர்ந்து இந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை நீங்கள் அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை இந்த பாதுகாப்பை மாவட்ட ஆட்சித்தலைவர் அதிகாரிகள் பாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் குறிப்பா பாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் நான் குற்றஞ்சாற்ற அவங்க மெத்தனை போக்கா இருக்கிறாங்க கை விட்டுட்டு பாதுகாப்பா இருக்கணும் அதுதான் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள